ஹரிஹ ஓம். நமஸ்தே ஹஸ்திசைலேஷ ஸ்ரீமணம்புஜலோஜனா சரணம் த்வா பிரபன்னோஸ்மி பிரணதார்த்திஹராச்சுதா வரதம் த்விரதாஸ்ரிதம் ஸ்ரீநிதிம் கருணாநிதிம் சரண்யம் சரணம் யாமி பிரணதார்த்திஹரம் ஹரிம். ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोहदस्ततितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி. சோச்சிஷ்டாயாம் ரஜனிகளிதம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அண்ணாவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வெங்கடவர்க்கு என்னை வித்தி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அசோகா குழும தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்குமே அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நமஸ்காரம். மாதங்களிலே சிறந்த மாதமாகிய பீடுடை மாதமாகிய மார்கழி மாதத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான Thiruppavai பிரபந்தத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது பாசுரத்தை இன்றைய தினத்தில் அனுபவிக்க இருக்கிறோம்.
ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்பா மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழிதொலைந்த உன் வாசல் கண் ஆற்றாது வந்து உன்னடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் என்பத ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த Thiruppavai பிரபந்தத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது பாசுரம். இந்த பாசுரத்தில் கண்ணனம்பெருமாளுடைய மேன்மையை சொல்லுகிறார். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். இந்த திருவாய்ப்பாடியிலே கோகுலத்தில் இருக்கக்கூடிய பசுக்கள் எல்லாம் பசுக்கள், பெரும் பசுக்கள், வள்ளல் பெரும் பசுக்கள் என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்லுகிறார். தனக்கென வைத்து கொள்ளாமல் எல்லா பாலையும் நமக்கே கொடுத்தருளக்கூடிய பசுக்கள், பெரும் பசுக்கள், வள்ளல் பெரும் பசுக்கள். அப்படிப்பட்ட வள்ளல் பெரும் பசுக்களை உடைய கண்ணனெம்பெருமாளே, இங்கே பால் கறப்பாரும் இல்லை, என்ன செய்வது? ஏற்ற கலங்கள் பாத்திரத்தை கொண்டு போய் அந்த பசுவினுடைய முளைக்காம்பிலே வைத்துவிட்டால், பக்கத்திலே வைத்துவிட்டால் அந்த பசுவானது தன்னுடைய கன்றை நினைந்து பால் சொரியக்கூடியதாக இருக்கிறது. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப வைத்த பாத்திரங்கள் அத்தனையும் நிரம்பி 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 பால் அப்படியே வெள்ளமாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட வள்ளல் பெரும் பசுக்கள் மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். அப்படிப்பட்ட வள்ளல் பெரும் பசுக்களை உடைய சர்வேஸ்வரனாகிய கண்ணா கிருஷ்ணா, நீ எப்பேற்பட்டவன், நீ எழுந்திருக்க வேண்டும். அறிவுராய், நீ இந்த படுக்கையை விட்டு எழுந்து வந்து எங்களுடைய பாவை நோன்பை பற்றி தெரிந்து கொண்டு இந்த காத்தியாயனி விரதம் இருக்கக்கூடியதான முறையை நாங்கள் சொல்லியிருக்கிறோம், அப்படியே நடந்து கொண்டிருக்கிறோமா இல்லையா என்பதையெல்லாம் நீ வந்து பார்க்க வேண்டும். அறிவுராய்.
ஊற்றமுடையாய் பெரியாய், சர்வேஸ்வரன் கொடுப்பதிலே ஊற்றம் மிக்கவன், ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலாய். இந்த உலகம் அனைத்தையும் படைத்து காத்து மீண்டும் தன்னிடத்துல நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய சர்வேஸ்வரனாகிய எம்பெருமாள் கண்ணா, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலாய். உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலாய். அதுக்கப்புறம் என்ன சொல்லுகிறார்கள்? அவரவர்கள் எவ்வளவோ கர்வத்தோடும் செல்வ செருக்கோடும் அரசர்கள் என்கின்ற நினைப்போடும் வாழக்கூடியவர்கள், பெரிய பெரிய சக்கரவர்த்திகள் எல்லாம், தேவாதி தேவர்கள் எல்லாம் உன்னுடைய திருவடியை வந்து அடைகிறார்கள். எப்படி அடைகிறார்கள்? தங்களுடைய செருக்கு அழிந்தவர்களாக, கர்வம் பங்கப்பட்டவர்களாக வந்து உன்னுடைய திருவடியை நாடுகிறார்கள். மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசல் கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே. எதிரிகள், அவர்களுடைய எதிர்த்தன்மையை இருக்கிறவர்கள், உம்மிடத்தில் பகைமையை பாராட்டி கொண்டிருக்கிறவர்கள், உன்னுடைய வலி, உன்னுடைய திறமை, உன்னுடைய ஆற்றல், உன்னுடைய வலிமை, இதற்கு முன்னாக அவர்கள் தோற்றுப்போய் வேறு வழி இல்லாமல் உன்னுடைய திருவடியை, உன்னுடைய வாசலுக்கே வந்து உன்னுடைய திருவடியை பற்றுகிறார் போலே கோபிகைகளான நாங்களும் வேறு வழி இல்லாமல் கண்ணா உம்மையே சரணடைந்திருக்கிறோம். உன் வாசல் கண் மாற்றார் வந்து உனக்கு வந்து வழி தொலைந்து உன் வாசல் கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம். உன்னை போற்றி வந்திருக்கிறோம், உன்னுடைய திருநாமத்தை பாடி வந்திருக்கிறோம், உன்னுடைய நாம சங்கீர்த்தனம் பண்ணிக்கொண்டே வந்து சேர்ந்திருக்கிறோம். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து உலகத்தவர்கள் அனைவரும் புகழ்ந்து பேசுமா போலே கிருஷ்ணா கண்ணா, நீ எங்களுக்கு கோபிகளாகி எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்கிறார்கள். பகவானிடத்தில் சென்று சேருகிற பொழுது, பகவானை அடைகின்ற பொழுது நான் என்கின்ற அகந்தையை விட்டுவிட வேண்டும், அகங்கார மமகாரங்களை விட்டொழிக்க வேண்டும், எல்லா விதமான கர்வங்களையும் விட்டொழித்து பகவானை சரணடைய வேண்டும் அப்படிங்கிறதான விஷயத்தை இந்த பாசுரத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார் என்பதை சொல்லி, நாளைய தினமும் இதே நேரத்திலே திருவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த இந்த Thiruppavai பிரபந்தத்தினுடைய விளக்க உரையை அறிந்து கொள்வதற்காக நாம் அனைவருமே ஒன்று சேருவோம், ஒன்று கூடுவோம் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதையே நிதையேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.